சென்னை வானகரம் மேட்டுக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் பல்லக்கில் பவனி உலா. சென்னை போரூர் சுங்கஞ்சாவடி அருகே வானகரம் மேட்டுக்குப்பம் சர்வீஸ் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு புதிய பஞ்சலோக உற்சவமூர்த்தி அம்மன் பவனி உலா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி அன்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. விழா ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகம் மற்றும் கிராம பொதுமக்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். பஞ்சலோக உற்சவமூர்த்தியான ஸ்ரீ கங்கையம்மன் வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு, பட்டாடை உடுத்தி, ஒய்யாரமாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் ஆலய சிவாச்சாரியார் ஸ்ரீதர் கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு புதிய பஞ்சலோக உற்சவமூர்த்தியான ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து குங்கும லட்சார்ச்சனை நிகழ்ச்சியை நடத்தினார். குங்கும லட்சார்ச்சனையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பஞ்சலோக உற்சவமூர்த்தியான ஸ்ரீ கங்கையம்மன் பல்லக்கில் எழுந்தருளி நாதஸ்வரம், தவில் இசையுடன் ஆலயத்தை சுற்றி பவனி வந்தார். இதில் பஞ்சலோக உற்சவமூர்த்தியான ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது.
இந்த மாதிரி மாலை வேளை பூஜையெல்லாம் அம்பிகைக்கு சிறப்பு. ஏன்னா சந்திரன் ஆதிக்கமா இருக்கு அம்பாவுக்கு. இதெல்லாம் அம்பிகைக்கு பிரியம். அதனால மாலையில நம்ம வந்து அம்பிகையை வழிபடுறது ரொம்ப விசேஷம். நம்ம கோயில் கும்பாபிஷேகத்திலிருந்து அம்மனுடைய விசேஷம்லாம் பார்த்தீங்கன்னா மாலை தான் செய்வோம். ஏன்னா ரொம்ப விசேஷமா எல்லாமே அதுவே அமையும். அது நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சதாசிவஸ்மாரம்பாம் ஸ்ரீகண்டாச்ச. முதல்ல நம்ம உலகத்திற்கே வந்துதான். அது ஆரோக்கிய சித்தியர்த்தம் அஷ்டலகவி கானா வித்யா அபிவிருத்தி சித்தியர்த்தம் கானா உச்சித கால விவாக சந்துஷ்டிகர பிராப்தியர்த்தம் சர்வேஷாம் பக்த ஜனானாம் சகல வியாதி திருஷ்டி தோஷ சத்ரு சங்கட நிவாரணத சித்தியர்த்தம் சாயம் தின விசேஷ குங்குமார்ச்சன பூஜா கரிஷ்யே கரிஷ்யாமஹ. அப்படி அப்படியே எல்லாரும் தொன்னையை கையில எடுத்துங்க. குங்குமம் உள்ள தொன்னையை கையில எடுத்துங்க. நமோ நமஹ அர்ச்சனை பண்ணுங்க. ஆ அம்பிகாயை நமஹ ஓம் மனோன்மண்ணி நமஹ ஓம் தாரிகாயை நமஹ ஓம் சிவஹ விஷ்ணு ஸ்வரூபிணி நமஹ ஓம் காலோத்ரிவிடாதாரிணி நமஹ ஓம் சூர்யாயி நமஹ ஓம் திகம்பரேஸ்வரி நமஹ ஓம் காலோத்ரிவிடாதாரிணி நமஹ ஓம் சூக்ஷ்மாங்கி நமஹ ஓம் பிராணதாரிணி நமஹ ஓம் பிங்களாயி நமஹ ஓம் வாராகி நமஹ ஓம் ஜனமோ சூக்ஷ்மாங்கி நமஹ ஓம் பிராணதாரிணி நமஹ ஓம் மகாதேவி நமஹ ஓம் கணேசஜனனி நமஹ ஓம் கிரிராஜதனுபவாயி நமஹ குகாம்பிகாயே நமஹ, ஜெகன் பாலாயே நமஹ, பவான்யே நமஹ, பத்ரதாயின்யே நமஹ, மாங்கல்யதாயின்யே நமஹ, மஞ்சுபாஷின்யே நமஹ, மகேஸ்வரி நமஹ, ஹரித்ரா குங்கும ராஜ்யாங்கி நமஹ, சிவஞான பிரதாயின்யே நமஹ, காலோத்திரவிடாதாரிண்யே நமஹ, சூக்ஷ்மாங்கி நமஹ, சரணாகத சம்ரக்ஷண்யே நமஹ, பிராம்யே நமஹ, ஸ்ரீதேவி கங்கையம்மிகாயே நமோ நமஹ. அது திருப்பி சொல்லி பண்ணுமா? லக்ஷ்மா ஓ ஆத்யமிதோ எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே, துணை துர்க்கையே வீ சதா ஓம் சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து. இது காவடி சிந்து வரும் பாருங்க, கையில வச்சு அர்ச்சனை எடுத்துருந்தீங்களா? அர்ச்சனை தேங்காய் இங்க வந்து அர்ச்சனை பை வந்து வாங்கி வந்துருங்க என்கிட்ட. வாங்க.
சேர்லாம் கொஞ்சம் ஓரம் வச்சிருங்கண்ணே. இருக்கும்.
சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகதாத்ரி சீதலாயி நமோ நமஹ என்ற என்ற மந்திரத்திற்கு விசேஷமாக அமைந்த நமது வானகரம் சர்வீஸ் ரோடில் மேட்டுக்குப்பம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் வருதந்தி என்ற சொல்லப்படும் சம்மசராபிஷேகமானது காலை முதல் சிறப்பான முறையில் நடைபெற்றன. காலையில் மங்கள வாத்தியம் முழங்க புதிய விக்கிரமானது தரிகோலம் செல்லப்பட்டு கண் திறத்தல் வைபவமெல்லாம் சிறப்பான முறையில் அம்பிகைக்கு நடைபெற்றன. அந்த புதிய உற்சவமூர்த்தி நமது ஆலயத்தில் எழுந்தருளிய காரணத்தினால் அம்பிகைக்கு விசேஷமாக காலை முதல் சிறப்பான யாகங்களும் பூஜைகளும் நடைபெற்றன. முதலில் அந்த புதிய உற்சவமூர்த்திக்கு கரிகோலம் நடைபெற்று கண் திறத்தல் வைபவம்லாம் நடைபெற்று அம்பிகை சிறிது நேரம் சைனாதி வாசம்லாம் வைத்து அம்மனுக்கு நவகலச யாகங்களும் திரவிய ஹோமங்களும் பூர்ணாகுதி நடைபெற்று, அதே தருணத்தில் மூலவர் அம்மனுக்கும் புதிய உற்சவர் அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து யாகத்தில் மகா பூர்ணாவதியும் மூலவர் அம்மனுக்கும் உற்சவர் அம்மனுக்கும் கலசாபிஷேகம் நடைபெற்று அலங்காரம் தீபாராதனையெல்லாம் நடைபெற்று பக்தர்களுக்கு அருட்பிரசாதமும் அன்னதான பிரசாதமும் காலையில் வழங்கப்பட்டு சிறப்பான முறையில் நடைபெற்றன. அதே தருணத்தில் இன்று மாலை புதிய உற்சவ மூர்த்தி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சுமங்களை எல்லாம் வைத்து சிறப்பான முறையில் குங்குமர்ச்சனை நடைபெற்று அம்மனுக்கு ஆராதனைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நாதஸ்வர இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்று தீபாராதனை எல்லாம் நடைபெற்று அம்மன் புதிய உற்சவமூர்த்தியானது ஆலயம் வலம் வந்து அனைவருக்கும் அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டு சிறப்பான முறையில் நிர்வாகமானது ஏற்பாடு செய்து பக்தர்களுக்கு இப்பொழுது அன்னதான வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறன. கங்கையம்மன் ஆலயமானது ஒவ்வொரு வருடமும் அந்த கும்பாபிஷேக தினத்தை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்த வருடமானது மிக சிறப்பான முறையில் அம்மனுடைய பிரதான உற்சவமூர்த்தியையும் இன்று பிரதிஷ்டை செய்து மிக சிறப்பான கோலாகலமான முறையில் நடைபெற்றன. ஆகையால் அனைவரும் இந்த கங்கையம்மன் ஆலயத்துக்கு வந்திருந்து அம்மனுடைய அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இங்கனம் சிறப்பான முறையில் நிர்வாகமும் ஆலய அர்ச்சகரும். நன்றி, வணக்கம்.